தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினுடைய துவக்க விழா இன்று கோயம்புத்தூரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு ஆயிரக்கணக்கான பிரதிநிதிகள் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்திருக்கிறார்கள். அந்த விவாதத்திற்கு பிறகு எடுக்கப்பட்ட மிக முக்கியமான தீர்மானங்கள் என்பது உங்கள் முன்பு இப்பொழுது சொல்கிறேன். சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அளிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இன்று பார்த்துட்டு சொன்னால் இரண்டாயிரம் ரூபாய் தான் அவர்களுக்கு ஓய்வூதியமாக அளிக்கப்படுகிறது. உதாரணமாக பார்த்துட்டு சொன்னால் ஒரு கிரிமினலுக்கு கூட நம்முடைய தமிழக அரசு முந்நூற்றி பத்து ரூபாய் ஒரு நாளைக்கு செலவு செய்கிறது. ஆக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலாக கிரிமினலுக்கு செய்கின்ற அந்த செலவு கூட ரெண்டாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட அறுபது முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் பணியாற்றி அரசினுடைய கொள்கைகளை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்ற அந்த அவர்களுடைய அந்த இதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் இப்போது அளிக்கப்படுகிறது. அதே போன்று பார்த்து சொன்னால் பல்வேறு இது உதாரணங்களை சொல்ல முடியும். மிக மோசமான சூழ்நிலையில் ரெண்டாயிரம் ரூபாய் வைத்துக்கொண்டு எப்படி குடும்பம் நடத்த முடியும் என்பது கேள்விக்குறியாகத்தான் நாங்கள் இப்பொழுது கேட்டிருக்கின்ற குறைந்தபட்ச தமிழகத்திலே குறைந்தபட்ச ஓய்வூதியம் என்பது ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய். அதற்கான அகவொழிப்பையும் தர வேண்டும். குடும்ப ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பனி பனிரெண்டு பதினொன்று இருபத்தி நாலு அன்று மாவட்ட அளவிலே பிரம்மாண்டமான தர்ணா போராட்டத்தை நடத்துவது என்ற மிக முக்கிய முடிவை எடுத்திருக்கின்றோம். அதேபோன்று அதற்கு அடுத்த கட்டமாக பத்து பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று சென்னையிலே பல்லாயிரக்கணக்கிலே சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களை திரட்டி பிரம்மாண்டமான தர்ணா போராட்டத்தை அங்கு நடத்துவது என்ற மிக முக்கிய முடிவை எடுத்திருக்கின்றோம். இந்த ரெண்டு முடிவு தான் இதில் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான பிரதானமான முடிவு. ஆக எங்களுடைய இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை. இதற்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என் எல் ஸ்ரீதரன், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அனைத்து ஓய்வூதியர். எது எத்தனை ஊழியர்கள்?
ஓய்வூதியர்கள் ஒரு லட்சம் பேர்.
ஒரு லட்சம் பேத்துக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கலைங்களா?
தமிழ் தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் ரெண்டாயிரம் ரூபாய் குறைந்தபட்சமாக பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாக உயர்த்தி தர வேண்டும் என்று தமிழக முதலமைச்சரை நோக்கி இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் தேர்தல் நேரத்திலே அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று புதிதாக தோன்றியிருக்கிற இந்த சங்கத்திலே இன்றைக்கு முதல் தீர்மானமாக, அறைகூவல் தீர்மானமாக இரண்டு கட்ட போராட்டங்களை அறிவித்து தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக மாவட்ட தலைநகரத்திலே பன்னெண்டு பதினொன்று இருபத்தி நாலு அன்றைக்கு தர்ணா நடத்துவதென்றும், மாநில அளவில் இப்படிப்பட்ட ஊழியர்களை என்று தமிழக முதலமைச்சரை நோக்கி இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
கடிதம் அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் தேர்தல் நேரத்திலே அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று புதிதாக தோன்றியிருக்கிற இந்த சங்கத்திலே இன்றைக்கு முதல் தீர்மானமாக, அறைகூவல் தீர்மானமாக இரண்டு கட்ட போராட்டங்களை அறிவித்து தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக மாவட்ட தலைநகரத்திலே பன்னெண்டு பதினொன்று இருபத்தி நாலு அன்றைக்கு தர்ணா நடத்துவதென்றும், மாநில அளவில் இப்படிப்பட்ட ஊழியர்களை ஒன்றுமே கிடைக்காமல் இருக்க சாதாரண ஊழியர்களை ஒன்று திரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இரண்டாவது கட்டமாக டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி அன்றைக்கு சென்னையே அதிரக்கூடிய அளவுக்கு தர்ணாவை நடத்தி தமிழக அரசுக்கு எடுத்து உரைப்பது என்ற நிலைப்பாட்டை இந்த மாநில மாநாட்டில் அறைகூவல் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல்வேறு மாவட்டங்கள்ல உங்களுடைய கோரிக்கையை முன் முன்வைத்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணியிருக்கீங்க. இதுவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் செவி சாய்க்கவில்லையா?
இது இது இது
தமிழக முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே தெளிவாக சொல்லுகிறார், நான் கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். இன்னும் இருபது மாத காலம் அவருக்கு அவகாசம் இருக்கிறது. நாங்கள் அவரிடத்தில் போராடி பெறுவோம் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் தராவிட்டால் யார் தருவார் என்று முதலமைச்சர் சொல்லுகிறார். நாங்கள் நிச்சயம் இதே முதலமைச்சரிடத்திலிருந்து ஓய்வூதியத்தை ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதை அடைந்தே தீருவோம் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன்.
இந்த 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 கோரிக்கைக்காக பல கட்ட கட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். பல கட்ட போராட்டங்கள் நடத்தி சிஎம்கிட்டையும் மெமராண்டங்கள்லாம் கொடுத்துருக்கோம். ஆனாலும் கூட எங்கள் மீது அவருக்கு இன்னும் கருணை ஏற்படவில்லை. ஆகவே வேறு வழி வழியின்றி இந்த போராட்டத்தில் நாங்கள் இறங்கி
பல சங்கங்கள் கூட்டமைப்பு ஏதாவது இழந்திருக்கீங்களா?
ஏ
சங்கங்கள் ஏதாவது கூட்டமைப்பு இணைஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை.
தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் என்ற ஓய்வூதியருக்கான ஒரு புதிய அமைப்பு தமிழ்நாட்டிலே முப்பத்தொன்பது மாவட்டங்களிலிருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளை உள்ளடக்கிய ஒரு மாநாடு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது கோவை நகரத்திலே. அதிலே எடுக்கப்பட்ட முடிவுதான் முதலமைச்சரை நோக்கி, தமிழக அரசை நோக்கி கால அவகாசத்தை கொடுத்து ஒரு இயக்கத்தை நடத்த வேண்டும் என்ற மகத்தான தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். நிச்சயம் தமிழகத்திலே இருக்கிற முதலமைச்சர் அவர்களும் சரி, இந்த அரசாங்கமும் சரி, எங்கள் கோரிக்கையை ஏற்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த தீர்மானத்தை வைத்திருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் எங்கள் போராட்டம் பெரிதாக இருக்கும். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குகின்ற நேரத்திலே இன்னும் வலிமை மிக்கதாக செல்லும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.